ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு நல்ல செய்தியைத்தான் சொல்ல வந்துள்ளேன். நீ உயிராக நேசித்தவர் இனி உன் முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன், உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கவில்லை என்று கூறிவிட்டு சென்ற உன்னுடைய துணை கூடிய விரைவில் உன்னை தேடி வரவிருக்கின்றார். சண்டைகள் வருவது இயல்புதான். சண்டைகள் பிரச்சனைகள் அனைத்தும் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். பிடித்தவர் என்றால் சண்டையிடத்தான் முடியும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக விட்டு விலகுவது ஒரு சரியான முடிவு அல்ல. பிரிவு எப்பொழுதும் பிரச்சனையை தீர்க்காது. அது புரியாமல் உன்னுடைய துணை உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். பிரிவை நினைத்து நீயும் வருந்தி கொண்டிருக்கின்றாய். வருந்தாத நாளே இல்லை. எவ்வளவு அன்பு வைத்திருந்தாலும் ஒரு நாள் இப்படி என்னை ஏமாற்றி விட்டு என்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரே என்று நீ எவ்வளவு மன கஷ்டப்பட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்பொழுதும் அவரையே நினைத்து உருகி கொண்டிருக்கின்றாய். இருந்தும் அவர் மீது உன்னுடைய அன்பு சற்றும் குறையவில்லை. அவர் நிச்சயமாக என்னை எப்படியாவது தேடி வந்துவிட வேண்டும் அப்பா என்று தான் வேண்டினாய். உன்னுடைய வேண்டுதல் இப்பொழுது நடக்கப் போகின்றது தங்கமே. நான் எதுவுமே செய்யாமல் உன்னுடைய துணையே உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டு இப்பொழுது உன்னிடத்தில் வரப்போகின்றார். அவர் தனியாக இருக்கும் பொழுது அவரால் உன்னை பிரிந்து இருக்க முடியவில்லை. உன் அன்பு அவரை கட்டுப்போட்டு இருந்தது இவ்வளவு நாட்களாக. ஆனால் அதை வேண்டாம் என்று உதறி சென்றார். இப்பொழுது தனிமை அவருக்கு மிகவும் கொடுமையானதாக இருக்கின்றது. அதை தாங்கிக் கொள்ளாமல் மீண்டும் உன்னிடமே வர முடிவு எடுத்து விட்டார். இத்தனை நாட்களாக உங்களுக்குள் எத்தனையோ பிரச்சனைகள் வந்த பொழுதிலும் இப்பொழுது மட்டும் என்னை விட்டு பிரிந்தது எதற்காக என்று பல கேள்விகள் உன் மனதிற்குள் இருந்தாலும் அதற்கான விடையை அவரே உன்னிடத்தில் கூறுவார். உன்னை தேடி அவர் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார். நீயாக பேச வேண்டும் என்று அவர் இத்தனை நாட்களாக அமைதியாக இருந்தார், மௌனமாக இருந்தார். ஆனால் நீ பேசுவது போல் தெரியவில்லை என்ற முடிவுக்கு இப்பொழுது அவர் வந்துவிட்டார். என் பிள்ளை உன்னை நோகடித்து அவர் சென்று விட்டார் என்ற வருத்தத்தில் நீயும் அவரிடத்தில் பேசவில்லை. நீ பேச வேண்டும் என்று அவரும், அவர் பேச வேண்டும் என்று நீயும் காத்திருந்தீர்கள். இப்பொழுது உன்னவருக்கு உன்னை பிரிந்து இல்லாமல் இருக்க முடியாமல் உன்னை தேடி வரப்போகின்றார். அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது. அவர் வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டு, நான் செய்த தவறை மன்னித்து விடு, இதற்கு மேல் உன்னால் என்னை பிரிந்து இருக்க முடியாது, எனக்கும் உன்னை பிரிந்து இருக்க முடியாது என்று கூறப்போகின்றார். இருவரும் ஒரு நல்ல தம்பதிகளாக இருக்கையில் சில சண்டை சச்சரவுகள் உங்கள் வாழ்க்கையை இப்படி கேள்விக்குறியாக மாற்றியிருக்கின்றது. இதற்கு மேல் இப்படி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.